பேசாமல் ஒன்றுமே செய்யாமல் உயிரை குடிக்கும் ஒட்டுண்ணிதான் காதல். ஒன்றும் பேசாமல் ஒன்றுமே செய்யாமல் உயிரை குடிக்கும் ஒட்டுண்ணிதான் காதல். ஊமையாய் உள்ளவனை உணர வைப்பது காதல். ஊமையாய் உள்ளவனை உணர வைப்பது காதல். உளர உளர வைத்து மீண்டும் ஊமையாக்குவதும் காதல். உளர உளர வைத்து மீண்டும் ஊமையாக்குவதும் காதல். பாசம் வைத்து பைத்தியமாக்குவது காதல். பாசம் வைத்து பைத்தியமாக்குவது காதல். அந்த பைத்தியம் தெளிய வைத்தியம் பார்ப்பதும் காதல். அந்த பைத்தியம் தெளிய வைத்தியம் பார்ப்பதும் காதல். மதுவும் காதலும் ஒன்று. மதுவும் காதலும் ஒன்று. அதிகமாக ஆக அந்தரத்தில் பறக்க வைக்கும். மதுவும் காதலும் ஒன்று. அதிகமாக ஆக அந்தரத்தில் பறக்க வைக்கும். அப்புறம் ஆறடியில் படுக்க வைக்கும்.